ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது malli serial தாங்க. malli serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இது நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ராஜேஸ்வரி வந்து மல்லியோட வீட்டுக்கு வந்து இதுதான் உங்கள் அரண்மனையா, இதுதான் உங்கள் வந்து என்னது கோட்டையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசிக்கிட்டே இருக்கும்போது அடுத்தடுத்த ரூமுக்கு வந்து போயிட்டே இருக்காங்க. ஏதோ அவங்க வீட்டுக்கு வந்து வந்து அவங்க வீட்டில் வந்து போயிட்டு எல்லாத்தையும் வந்து பார்க்குற மாதிரி வந்து சௌகரியமாக என்ன வந்து பேசணும்னு தோணுதோ அந்த இடத்துல வந்து ராஜேஸ்வரி வந்து அந்த இடத்துல வந்து அவங்க ரெண்டு பேரையும் வச்சுக்கிட்டு வெண்பாவையும் மல்லியும் வச்சுக்கிட்டு அந்த இடத்துல வந்து இதுதான் உங்கள் அரண்மனையா, இதுதான் உங்கள் கோட்டையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் இதுதான் உங்கள் சமையல் அறையா, இதுதான் உங்கள் பெட்ரூமா, இதுதான் உங்கள் சாமி ரூமா, ஏதோ வந்து பார்த்துட்டு எல்லாம் அங்கே வந்து சாமானம் கிடந்தால் அது வந்து சமையல் ரூமு, பெட்டு கிடந்தால் அது வந்து பெட்ரூமு, இப்போ சாமி ஃபோட்டோ இருந்தால் அது வந்து சாமி ரூமு அப்படின்னு கூட இது வந்து தெரியாமல் அதை வந்து அப்படி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்படி வந்து பேசிகிட்டு இருக்கும்போதே வந்து ராஜேஸ்வரி வந்து இன்னொரு விஷயமும் வந்து சொல்லி சொல்கிறாரு. உங்கள் ராசா இருக்காருல்ல, உங்கள் ராசா, உங்கள் அதான் இந்த வீட்டோட மகாராஜா, அதான் அந்த விஜய் ஒன்றுத்துக்கும் உதவாத அந்த விஜய் பையன் இருக்கானே, அவனை வந்து ஏதோ ஒரு கஸ்டமருடைய நகையை வந்து திருடிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் மேலே வந்து பழியை வந்து போட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்கிறாங்க. அது எல்லாம் அவர் வந்து அப்படியாப்பட்ட ஆள் வந்து கிடையாது, நீ தேவையில்லாமல் வந்து பண்ணிகிட்டு இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லி வந்து சொல்லி சொல்லவும் உடனே அவன் ஒன்றும் பண்ணல, நான் தான் வந்து ஆளை வச்சு வந்து இது எல்லாம் வந்து பண்ணது நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ராஜேஸ்வரி வந்து கெத்தாக அந்த இடத்துல வந்து பண்ணது வந்து தப்புன்னு தெரிஞ்சுமே வந்து அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கெத்தாக நான் தான் பண்ணேன், இப்போ என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லி முன்னாடி வந்து சவால் வந்து விடுறாங்க. ஆனால் இது வந்து நம்ம விஜய்க்கு வந்து என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய இழப்பாக வந்து இருக்க போது கண்டிப்பாக வந்து வேலையை விட்டு வந்து தூக்கியிருப்பாங்க. அதனால் வந்து தம்பி நீ வந்து இதுக்கப்புறம் வந்து வேலைக்கெல்லாம் வந்து வராத தம்பி, எனக்கு வந்து என்ன சொல்கிறதுன்னு தெரில அப்படின்னு சொல்லிட்டு வந்து கண்டிப்பாக வந்து சொல்லியிருப்பாங்க அந்த ஓனரு. ஆனால் அவரும் வந்து எவ்வளோ விஜய் வந்து நல்லா வந்து பார்த்துக்கணுமோ அந்தளவுக்கு வந்து நல்லா வந்து பார்த்துக்கிட்டாரு. ஆனால் குறையே வந்து சொல்ல முடியாது. இப்போ வந்து விஜய் வந்து நேராக வந்து வேலையை முடிச்சுட்டு வந்து வீட்டுக்கு வர்ற மாதிரி வந்து வராருங்க. வந்து அந்த இடத்துல வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா மற்ற ரெண்டு பேருமே வந்து மல்லியும் வெண்பாவும் வந்து ரெடியாக இருக்காங்க. எதுக்காகடா வந்து ரெடியாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நைட் ஆடிச்சு டாடா வந்து வருவார், பசியோடு வந்து வருவார், அவருக்காக வந்து நம்ம வந்து இவ்வளோ நேரம் வந்து வெயிட் பண்ணுறது வந்து ஒன்றும் தப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்படி வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்கும்போது தான் வந்து விஜய் வந்து வராரு. மல்லி வெண்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் வந்து உள்ளே வரவும் டாடா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வெண்பா குட்டியும் வந்து பேக்கை கொடுங்க டாடா, நான் வந்து எடுத்துகிட்டு போயிட்டு வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. வெண்பா குட்டி இருந்துட்டு உடனே விஜயும் வந்து பேக்கை வந்து கொடுத்துட்றாரு. அதுக்கப்புறம் வந்து விஜய் வந்து ஒரு வார்த்தை வந்து சொல்லி சொல்கிறாரு, உங்ககிட்ட வந்து பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்கிறாரு. உடனே மல்லி இருந்துட்டு நீங்கள் வந்து ஒன்றும் பேசாதீங்க, நீங்கள் போயிட்டு வந்து ஃப்ரெஷ்அப் வந்து ஆகிட்டு வாங்க, டிஃபன் வந்து காத்துட்ருக்கு நமக்காக வந்து நீங்கள் வந்து சாப்பிட்டு அதுக்கப்புறம் வந்து ஆறாமற நம்ம எவ்வளோ நேரம்னாலே வந்து நைட்டு ஃபுல்லாக கூட வந்து பேசலாம், நீங்கள் வந்து ஒன்றும் கவலைப்படாதீங்க, நீங்கள் போயிட்டு வந்து சாப்பிட்றதுக்கு ரெடி ஆகிட்டு வாங்க, முதல்ல ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லி இருந்துட்டு பொறுமையாக பக்குவமாக வந்து எல்லாத்தையுமே வந்து எடுத்து சொல்கிறாங்க. வாவ் சூப்பர் மல்லி, நீங்கள் வந்து புரிஞ்சுக்கிட்டது வந்து எனக்கு வந்து ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருக்குது. அந்த ராஜேஸ்வரி தான் வந்து பழிய போட்டான்னு வந்து சொல்லிட்டா, அதனால் வந்து விஜய் வந்து திருடி இருக்க மாட்டாருன்னு உங்களுக்கு வந்து நல்லாவே வந்து தெரிஞ்சு போச்சு. பொறுத்திருந்து பார்த்தா தான் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வரும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டன் வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.